ஒரு மாதம் முன்னாடி கொடுத்ததுல என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, annamalai வந்து ஆட்சிக்கு வரல, அதாவது அவர் வந்து வின் பண்ணி பதவிக்கு வரல அப்படின்னா நான் வந்து IPDS கலைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறீங்க.
நிச்சயமாக 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் annamalai வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது.
ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக நிரூபக்கூடிய நிருபர் வந்து ஜெயிச்சிருக்காரு.
இந்த பேப்பரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுதான் வந்து annamalaiக்கு நான் வந்து வச்ச பிக்சர். என் நிறுவனம் எங்கடா தோச்சு? முட்டாப்பையில பார்த்துட்டு எப்படி என்கிட்ட சொல்றீங்க? என்னை எப்படி விமர்சனம் பண்றீங்க? எனக்கு எதுக்கு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்றீங்க? நான் எங்க எவங்கிட்ட பணம் வாங்கினேன்?
உண்மையிலே நீங்க பணம் வாங்குனீங்களா?
என் கம்பெனி நான் ஏன் பிச்சை எடுக்கணும்? நேற்று இந்த தூக்கம் இல்லாம நிம்மதி இல்லாம போனை பொண்டு இந்த போனை சைலன்ஸ் போட்டிருக்கேன். அந்த அளவுக்கு டார்ச்சர், அடி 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 அடின்னு அடிக்கிறான். என் ஆபீஸ் தானே, எங்க ஓடி போயிட்டான். ஒரு தலைப்புறம் ஒரு கண்டக்ட் ஓடுறது காணவில்லை. திமுக அதிமுக கள்ள உறவு, கள்ள உறவு தான் annamalai வீழ்த்தப்பட்டாங்க. அதுக்கடுத்து கட்சிக்குள்ளே நிறைய வந்து கருப்பாடுகள் வந்து திமுக கிட்ட பணம் வாங்கிட்டாங்க. நிறைய பேர் லிஸ்டே கொடுப்பேன். திமுக ஐடி இங்க ஏதாவது குத்துற போதா? சூட்கேஸ் குத்துற போறானா? தளபதி கடைசி வரைக்கும் நான் அப்படியே அடிமையை வச்சுட்டு இருப்பாங்க. இது அடிமை கூட்டம், அங்க போயிரு. இப்ப அரசியல்வாதிகளுக்கு அறிவில்லை, அதுதான் அப்படி இருக்கான்.
reflect voice நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் நவநீத். இன்னைக்கு நம்ம கூட ipds thirunavukkarasu அவர்கள் இருக்காங்க. அவங்களோட தான் பேசுகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் என் தமிழ் தகவல்களுக்கு.
சார், நீங்கள் வந்து ஒரு மாதம் முன்னாடி வந்து கொடுத்துருந்தீங்க.
நான் கோயம்புத்தூர்.
அது சமூக வலைத்தளங்களில் ஒரு 2-3 நாளாக வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. ஒரு மாதம் முன்னாடி கொடுத்ததுல என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, annamalai வந்து ஆட்சிக்கு வரல, அதாவது அவர் வந்து வின் பண்ணி பதவிக்கு வரல அப்படின்னா நான் வந்து IPDS கலைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறீங்க. இப்போ annamalai ஜெயிக்கலை, அவருடைய வாக்கு சதவீதமும் ஏறக்குறைய ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக நிரூபக்கூடிய நிருபர் வந்து ஜெயிச்சிருக்காரு. இப்போ இதை குறித்து உங்களுடைய கருத்து என்ன? முதல்ல IPDS ஏன் கலைக்கிறேன்ற அந்த வார்த்தையை சொன்னீங்க, அவ்வளோ ஸ்ட்ராங்காக என்ன கன்விக்ஷன்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னாச்சுன்னா, ஒரு நீங்கள் உங்கள் கேள்வியில் நான் விடைக்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு பேப்பர் நான் காமிச்சேன். இந்த பேப்பரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுதான் வந்து annamalaiக்கு நான் வந்து வச்ச பிக்சர். இப்போ வச்ச பிக்சர், அப்போ சூழ்நிலை வேறு. 3 கட்ட ஆய்வு எடுத்தேன். ஸோ ஃபஸ்ட் ஆய்வு விட்டுட்டேன். ஸோ ஃபஸ்ட் ஆய்வு 34 36 வரையும் 37 வரையும் இருக்குன்னு சொல்லி ஃபஸ்ட் ஆய்வு விட்டேன். ரெண்டாவது மார்ஜின் மாறிட்டே இருந்துச்சு. அப்புறம் கோயம்புத்தூர் போய் ஸ்பெசிஃபிக்காக நாங்கள் எடுத்தபோது ஒரு ஃபீல் வந்து மக்கள் மத்தியில் எதிர்பார்த்தேன். அந்த எதிர்பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா, நான் பாட்டு காமனாக இத்தனை பர்சன்ட் சொல்லிட்டு வந்திருப்பேன். காவல்துறை கொடுத்த நெருடம் பயங்கரமான டார்ச்சர் கொடுத்தாங்க. கொடுத்தனுடைய அடிப்படையில் நான் என்ன பண்ணேன், இந்த மாதிரி வந்து பர்சன் வருவாங்கன்னு சொல்லி சொன்னேன். ஒரு டாக்டர்கிட்ட போகிறீங்க, ஒரு காமனான பேசிக்காக சொல்கிறேன். ஒரு முடியாத பேசுகிறப்போ தம்பி நீ ஆரோக்கியமாக இருப்போம், இன்னொரு நல்லா நிறைய ஆண்டுகள் வருவேன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி annamalaiக்கான வே வந்து அங்கே இருந்துச்சு, இல்லாமலாம் சொல்ல மாட்டேன். சரி, அப்படி சொல்லப்போனால் 1.5 லட்சம் ஓட்டு காணவில்லைன்னு ஒரு பப்ளிக் வந்து போகிறான். நான் பார்த்துருக்கோம்ல. ஸோ எங்கேயா பார்த்துருக்க முடியுமா? கோயம்புத்தூர் பார்த்தோம் இல்லையா? அது மாதிரி நிறைய ஓட் லிஸ்ட்டை போனது ஒன்று, அது கூட விட்டுருங்க. இந்த annamalaiக்கு ஒரு வே வந்து என்ன பண்ணாங்க, திமுக சில சில சதி வலைகளை பயன்படுத்தி கொண்டாங்க. அப்படி பார்க்குற போது இந்த இடத்துல நான் பிக்சர் வைக்கிறேன் சோதரா, 4,76,995 எந்த நிறுவனமும் என் போட்டிக்கு டேட்டா மாதிரி கொடுக்க சொல்லுன்னு பார்ப்போம். 34.9% annamalaiக்கு வைக்கிறேன். அதில் வந்தது 32.79%.
bjp வாங்கின பர்சன்டேஜ். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கணபதி ராஜ்குமார் 4,59,779, 33.6%. இப்போ வந்தது 41.39%, அதாவது 5,68,200. அதுக்கடுத்து 2,96,903, 21% வந்து சஞ்சய் ராமச்சந்திரன் வாங்க வேண்டியது. இப்போ வாங்கினது 2,36,000 ஓட்டு, 17.23. ஸோ நான் சொன்னதுக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் இருக்கு சொல்லுங்க? 3 or 4%. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கலாமணிக்கு நான் சொன்னேன், நாம் தமிழர் பாருங்க 86,920 சொன்னேன், அந்த 64.4 4.4 6.4, இந்த இடத்துல 6.2. இதுக்கு மேலே ஒருத்தன் கண்ணுக்கு எவனா இருந்தால் வர சொல்லுங்க. இதில் நோட்டு அதர்ஸ் வந்து 40,000 3.6 சொன்னேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 11,078 ஆயிடுச்சு. நான் இதில் என்னாச்சுன்னா இந்த நோட்டால் இருக்கிறதும் நாம் தமிழ் இருக்கிற ஒரு 6,000 7,000 ஓட்டும், அதுக்கடுத்து ஏடிஎம்கே ஓட்டு, ஏடிஎம்கே dmk bjp தான் நல்லா இதாயிடுச்சு. ஸோ இந்த இடத்துல சில பகுதியில் வந்து bjp வராமல் dmk போயிருக்கு, கன்வெர்ட் ஆயிருக்கு. அதனுடைய விளைவு தான் அந்த ஓட்டு திமுக ஓட்டு கூட்டணி ஓட்டே அல்ல, நான் ஏற்றுக்க மாட்டேன். ஸோ இந்த தேர்தலில் மக்கள் மனதை வென்ற annamalai தான் நான் பார்க்குறேன். இப்பயும் சொல்றேன், annamalai தான் வென்றார், புரியுதுங்களா? இந்த இடத்துல எந்த சர்வே எங்க தோச்சு? ஸோ வெற்றி பெற்று. அப்படி சொல்ல போனா இந்த இடத்துல வந்து பாஜக வந்து 42,53,266 ஓட்டு வாங்கி பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்கு. நாம் வந்து 35,67,783 ஓட்டு வாங்கியிருக்கு. ஸோ இந்த இடத்துல 12 தொகுதியில் ரெண்டாவது வந்துக்குது. நான் 12 தொகுதியெல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னேன், அது வந்துச்சா இல்லையா? ஸோ அதுவும் வந்துருச்சு. சொன்ன பர்சன்ட் வச்சு 3 or percent different. இதுக்கு மேலே இந்த ஓட் நம்பரோட யார் சொல்றா கொடுப்பான்? ஸோ இந்த இடத்துல நான் எங்க தோத்தேன்? ஸோ எக்ஸிட் போல் என்ன சொன்னேன், ஒன்றாம் தேதி கொடுத்த ப்ரெஸ் மீட் கூட நீங்கள் நெட்டில் போய் யூடியூப்ல போய் பாருங்க கிடைக்கும். அதில் சொல்லியிருக்கேன், அதாவது 40,000 ஓட்டு கரெக்டாக இருக்கு. ஆனால் இது மாறினால், அதாவது ஓட்டு மாத்தி அதிமுக ஓட்டு கரெக்டாக கன்வே ஆச்சுன்னா, bjp கன்வே ஆச்சுன்னா சேஃப் ஜோன் இப்படி இருக்கு. ஆனால் அது வந்து திமுக கன்வெர்ட் ஆச்சுன்னா கணபதி வெற்றி பெறான்னு சொல்லியிருக்கேன். நான் பேசுற எவிடன்ஸும் நீங்க யூடியூப்ல போனா இந்த ப்ரெஸ் மீட் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அப்புறம் அதை சொல்லியிருக்கேன். அதை பார்க்காம என்னை போட்டு வந்து டெய்லி டார்ச்சர் பண்ணி ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணி பாஜக பணம் வாங்கிட்டேன், கைவிட்ட வேண்டாம், ஒத்த பைசா வேணாம், என்ன ப்ரூவ் பண்ண சொல்லுங்க.
உண்மையிலே நீங்க பணம் வாங்குனீங்களா?
என் கம்பெனி நான் ஏன் பிச்சை எடுக்கணும்? டேய் லிமிடெட் கம்பெனி, என் கம்பெனி மெட்ரோ செலவு பண்றது கட்சி தகுதியில்லாத கட்சி தமிழ்நாட்டில், நான் பண்ண வேண்டிய அவசியம் இல்லையா? ஸோ அப்படின்ற போது இந்த தமிழனா இந்த இடத்துல ப்ரூவ் பண்ண நோக்கத்துக்காக செய்யப்பட்டேன். ஒவ்வொருத்தரும் ஒரு மோட்டோவுக்காக நேற்று இந்த தூக்கம் இல்லாம நிம்மதி இல்லாம போன பொண்டு இந்த போன சைலன்ஸ் போட்டிருக்கேன். அந்த அளவுக்கு டார்ச்சர், அடி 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 அடின்னு அடிக்கிறான். ஸோ இதனால உனக்கு உன் காண்டுக்கு என்ன ஏன் ஆகுற? என் டைம் நீ எதுக்கு எடுத்துக்கிற? உன் சமூகத்தை கருத்து பதிவு விட்டு போக வேண்டியதுதானே. ஆகவே நான் சொன்ன சர்வே கரெக்ட், சரி ரைட்டு. இப்போ உங்ககிட்ட விவரம் காட்டினேன். இந்த எக்ஸிட் போல் ஏதாவது மாறி இருக்கா? நீங்களே சொல்லுங்க, மாறி இருக்கா? 543 தொகுதி லிஸ்ட் நான் இது பண்ணிருக்கு இல்லையா? எவ்வளோ பெரிய நிறுவனம்லாம் திணறுச்சு இல்லை? இதில் 97% அக்யூரன்ஸ் கொடுத்துருக்கா இல்லையா? இதுக்கு மேலே ஒரு தமிழை என்னங்க பண்ண முடியும்? வேற எந்த நிறுவனம் யாருங்க இருக்கா? இந்தியா லெவலில் இந்தியாவில் டெல்லியில் உட்காந்து தான் சொல்றான், தமிழ்நாட்டில் உட்காந்து என்ன சொல்றானா?
முதல்ல இவர் ஜெயிப்பாரு ஜெயிக்க மாட்டாருன்ற அடிப்படையை நீங்க எப்படி சொல்றீங்க? அண்ட் நீங்க எடுக்கக்கூடிய சாம்பிளிங் ரேஷியோன்றது எந்த அளவுக்கு இருக்கு?
நிறைய சாம்பிள் எடுத்தோம் தோழர். அதாவது இந்த கணக்கில் வைக்கிறத விட கூடுதல் சாம்பிள் நிறைய எடுத்தோம்.
எத்தனை பேர் எடுத்தீங்க?
நிறைய எடுத்த போது கிட்டத்தட்ட இது நிறைய 3 கட்டமாக எடுத்திருக்கேன். ஸோ அது ஒவ்வொரு கட்டமும் இருக்குது. ஒவ்வொரு கட்டமும் விவரமும் நான் உங்களுக்கு தரேன், இன்டர்வியூ முடிச்சு கூட தரேன். அப்படி போய் ஃபர்ஸ்ட் கட்டம் என்ன நினைச்சோ அதை சொல்லிட்டேன், ரெண்டாவது கட்டம் நினைச்சோ சொல்லிட்டேன், மூணாவது கட்டம் எக்ஸிட் போல்ல சொல்லிட்டேன், அந்த விளக்கத்தை தெளிவாக சொல்லிட்டேன். அப்பைக்கு இப்பையும் மாறுது அப்படின்னு விவரத்தை சொல்லிட்டேன். அதுக்கான ப்ரெஸ் மீட் கொடுத்தது கூட நீங்கள் யூடியூப்ல கூட இருக்கு, எடுத்து கூட போட்டுக்கலாம். ஸோ அப்படின்ற போது இது எந்த வகையில் நான் நிறுவனம் தப்பாக சொல்லிட்டு சொல்லுங்க. இது எல்லா கம்பெனி நிறுவனமும் பெரிய லெவலில் பிரச்சனை போது 540 தொகுதி நான் உங்களுக்கு இது பண்ணியிருக்கேன். இங்கே தமிழ்நாட்டுக்கும் நான் கரெக்டாக சொல்லியிருக்கேன். இதான் மாறி இருக்கா? இந்த தமிழ்நாட்டில் என்ன சொல்லியிருக்கேன்? 34 to 37 exit போல நீங்க பாத்தீங்களா சோதரர்? ஆமில்லன்னு சொல்லுங்க.
ஆமா.
பாத்தீங்களா?
ஆமா.
37 சொன்னேன். இதுல ஏடிஎம்கே வந்து என்னாச்சுன்னா 1 கள்ளக்குறிச்சி விருதுநகர் ரொம்ப சென்ஸ் முடியல, அவ்வளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தோம். அப்படி போது கட்டாயம் 1 ஜெயிச்சிரும். அதுல ஏதோ 1 ஜெயிச்சா கூட அதிமுக 1 தானே, எதுவும் இல்லை.
ம்.
அப்புறம் அதுலயும் நான் பிரஸ் மீட் என்ன சொல்றேன்னா, 1 ஜெயிக்கலைன்னா அந்த சீட் வந்து திமுக கூட்டணிக்கு போயிடும்.
ம்.
அப்படி கூட 38 ஆயிப்போச்சா? 1 பாஜக 1ல இருந்து ஆரம்பிக்க சொன்னேன். இந்த மாதிரி எவிடன்ஸ் நான் அதெல்லாம் பேச மாட்டேன்.
ம்.
1ல இருந்து 3ன்னு சொன்னேன். அந்த 3 என்னாச்சுன்னா 1 வந்து கட்டாயம் தருமபுரி நல்ல சான்ஸ் ஓப்பன் கூட ஆச்சு. அது ஜஸ்ட் மிஸ், 10,000 ஓட்டுல 18 மிஸ். அதெல்லாம் அதுக்கு மேல சென்ஸ் எடுக்க முடியாது. எந்த தமிழா இருக்க வர சொல்லுங்க. அப்புறம் நான் எடுத்தேன் அந்த அப்படி அதையும் சொல்லிட்டேன். அப்படி மிஸ் ஆனா திமுக பிளஸ் அப்படி சொல்றப்போ என் ஆய்வு எங்கடா தோச்சு, என் நிறுவனம் எங்கடா தோச்சு, முட்டாப்பா இல்ல பாத்துட்டு எப்படி என்கிட்ட சொல்றீங்க, என்னை எப்படி விமர்சனம் பண்றீங்க, எனக்கு எதுக்கு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்றீங்க, நான் எங்க எவங்கிட்ட பணம் வாங்கினேன், யார்ட்டையும் வாங்கல அப்படின்னு சொல்லக்கூடாதுல்ல.
ம். ம்.
நான் ஏன் கத்துறேன்னா, என்கிட்ட நான் கைவிட்டு வேணா சந்தோஷப்பட்டிருப்பேன். பாஜக என்னடா சம்மந்தம் இருக்கு? ஒரு நாள் திமுக ஜெயிக்குன்னு சொன்ன அப்ப எங்க போனீங்க?
ம்.
அதிமுக ஜெயிக்குன்னு சொன்னப்ப எங்க போனீங்க? இப்ப bjp ஜெயிக்குன்னு சொன்னா அந்த வாய்ப்பு இருக்கு. ஏன் இது ஏடிஎம்கே சொன்னல ஒண்ணுன்னு சொன்னல, அதை ஏன்டா நீங்க கேட்கல? சரி 37 திமுக கூட்டணி அப்ப ஏன்டா கொஸ்டின் நீங்க வைக்கல? அப்புறம் என் சர்வே இது எங்கடா தோச்சு? நீங்க முட்டாள் நான் முட்டாளா சொல்லுங்க? யாரு முட்டாள் இதுல?
இல்ல, இப்போ
உங்க ஒவ்வொருத்தருடைய ஒருத்தர் சொல்றான் சமூகத்தை போட்டுருக்கான், நான் காணவில்லையா? இப்ப எங்க எங்க உட்காந்து பேசுறீங்க?
உங்க நிறுவனத்துல
என் ஆபீஸ் தானே, எங்க ஓடி போயிட்டா? ஒரு தலைப்புறம் ஒரு கண்டக்ட் ஓடுறது அப்புறம் காணவில்லை. நீ கண்ணு நான் கூடல, நீங்க கூட இல்லை. இது என்னுடைய அலுவலகம். இந்த சிலை கூட பார்த்துங்க, இது என்னுடைய சிலை, என் ஆபீஸ் சிலை. இதுல எங்கடா நான் காணாம ஓடி போயிட்டேன்? அது தப்பா இல்லைங்களா? ஒரு மனுஷனை நீ உன் கண்டென்ட் போடு, உன் சமூகத்தை திட்டு, மனுஷன் சாகிற போதான் நல்லவன்னு சொல்லுவான், அதுன்னு கெட்டவன் தான் சொல்லுவான். இயற்கை சொல்லு தப்பு இல்லை. ஒரு தமிழனா அப்புறம் பிரசாந்த் கிஷோர் சுனில மட்டும் ஏன்டா ஏத்துனீங்க? கர்நாடகாரனே பீகாரனே ஏன்டா ஏத்துக்கிட்டீங்க? ஒரு ஐயர் பார்ப்பனர் ஐயரை சொல்ற பிரசாந்த் கிஷோர் ஐயர் தானே, ஏன் திராவிடர்களாம் ஏத்துக்குச்சு? இப்பயும் சொல்ற திமுகவுடைய வெற்றி இதுதான் கடைசி அத்தியாயம். அடுத்த 2000 வேற மாதிரி மாறும். இந்த சரி திமுக வந்து 40 இடம் தோச்சா இல்லையா? தமிழ்நாடு முழுக்க சட்டமன்ற தோத்தா இல்லையா?
கண்டிப்பா.
வெற்றி யாருக்கும் நிரந்தரம் இல்ல, தோல்வி யாருக்கும் நிரந்தரம் இல்ல. அரசியல் மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அப்படின்ற போது annamalai தோத்தது வந்து வீழ்ந்தது வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற கட்சிக்காரங்களும் அங்க இருக்கிற கட்சி பணியில எப்பா எனக்கு திமுக பூத்து கமிட்டி எல்லா அளவுலையும் கட்டமைப்பு வெரி ஸ்ட்ராங்கா இருக்கிற நீயே பணம் கொடுத்தா ஒருத்தர் வீழ்த்து முடிச்சு. அப்படின்ற போது பணமே இல்லாத பூத்து கமிட்டி சரியான ஆள் இல்லாத கட்சிக்காரனே கம்மியா இருக்கிற இடத்துல ஒரு மனிதன் இந்த அளவுக்கு ஓட்டு வரனா யார் வெற்றி பெற்றான்? இந்த லிஸ்ட் அதிகாரி ஏன் தமிழ் அதிகாரி எடுத்தீங்க? 1.5 லட்சம் ஓட்டு ஏன் எடுத்த? ஸோ அது இருந்தாவே உனக்கு ஆட்டோமேட்டிக் annamalai வேலை செஞ்சவே நான் சொன்ன கணக்கு வந்துருமா இருக்காதா?
ஒரு டாக்டரை என்கிட்ட வந்தா பேச பொழைப்பான் சாவான்னு சொல்லுவானா சொல்ல மாட்டேனா?
கண்டிப்பா.
உண்மையிலே நான் என்ன யுக்தி வளர்த்து கொடுத்தா annamalai 1 லட்சம் ஓட்டு ஜெயிச்சிருப்பாருங்க. எனக்கு சார் களத்தினுடைய இது எங்களுக்கு தெரியும் சார், இது என்ன வேவ் எப்படி வரும்னு எங்களுக்கு தெரியும். அந்த வேவை வந்து கரெக்டாக பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்காம போனதான் அவங்களுடைய தப்பு. annamalai சிறந்த தலைவன், ஆக சிறந்த தலைவன். நான் எல்லாரையும் தனிப்பட்டு சந்திச்சிருக்கேன். இப்படி ஒரு சந்திச்சு உண்மையில அந்த இந்த மாதிரி ஒரு மனுஷன் உண்மையிலேயே சமூகத்துக்கு கிடைக்கிறது அபூர்வம். எடப்பாடி நான் பார்த்திருக்கேன், ஸ்டாலினை பார்த்திருக்கேன், எல்லாரும் பர்சனாக பார்த்திருக்கேன். annamalai தான் நான் பார்க்கல, சரிங்களா? இதுவரையும் பார்க்கல. அந்த அப்புறம் வந்து annamalai க்கு எனக்கு தான் உறவுக்குது அதுக்கு இதுக்கு போகிறது தப்பு இல்லை. ஒரு ரூபாய் நான் வாங்கன்னு சொல்லுங்க. இதே annamalai கூட கேளுங்க, பையத்தலைவர்கிட்ட, எனக்கு அவருக்கு என்ன வரும்?
இல்லை, உங்க மேல வைக்கிற ஒரு விமர்சனம் என்னன்னா, ipds வந்து பாஜகவுக்கு ஃபேவரா பல தொகுதிகளில் வந்து வேலை பார்த்துருக்கு. அண்ட் 3 நீங்க சொன்ன அந்த மூணு சீட்டுன்னு சொன்னீங்களா, அதுவே வந்து ஃபேப்ரிகேட்டட் தான், காசு வாங்கிட்டு பேசுறாங்க அப்படின்ற இந்த மாதிரி அலிகேஷன்ஸ் எல்லாம் கேட்கும்போது உண்மையில களத்துல நீங்க வேலை பார்த்துருந்தா அதோட வழி எப்படி இருக்கும்?
இப்போ இந்த ஆஃபீஸில் எவ்வளோ ஸ்டாப்பு எவ்வளோதுன்னு பாருங்க. நான் பிச்சைக்காரன் இல்லைங்க, நான் ஒரு கார்பரேட் கம்பெனி, லிமிடெட் கம்பெனிங்க. You will understand. ஒரு சர்வே நிறுவனம், ஸ்ட்ராட்டஜி நிறுவனம், ஒரு தமிழனா உருவாக்கப்பட்ட 25 ஆண்டும் பயிற்சி பெற்றிருக்கிற ஒரு நபர் உருவாக்கப்பட்ட கம்பெனி, லிமிடெட் கம்பெனி. நான் ஏன்டா கையேந்தணும்? Is a business. உன்னை ஜெயிக்கணும்னு சொன்னா என்கிட்ட வந்தா நான் உன்னை ஜெயிச்சு கொடுப்பேன். ஒப்பந்தம் இது நான் லீகலாக நான் கணக்கு காட்டணும், ஆடிட்டிங் காட்டணும். சும்மா விளையாட்டு விஷயம் இல்லை. கருப்பணத்தை திமுக பதவி அது மாதிரி பதவிக்க முடியாது. மாசம் மாசம் கொள்ளடிக்கணும், அது மாதிரி பண்ண முடியாது. இது கணக்குல வரணும். இது கம்பெனி. நான் ஒரு இடத்துல உட்காந்துக்கிறேன், நான் காணாம ஓடியே போயிட்டேன். அப்புறம் போது இது கணக்கா வரும். அப்புறம் போது annamalai பேசினா ஒப்பந்தம் வரணும். இப்ப பிரசாந்த் கிஷோர் திமுக ஒப்பந்தம் போட்டா அது மாதிரி ஒப்பந்தம் நான் எப்படி செய்வேன்? ஸோ அந்த பார்வை தப்பு. எனக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஸோ இதை புரிதல் இல்லாம அவங்க ஏதோ bjp எனக்கும் வந்து பெரிய ஒரு திமுக அதிமுக கள்ள உறவு, கள்ள உறவு தான் annamalai வீழ்த்தப்பட்டாங்க. ஸோ அப்படி சொல்ல போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து திமுக ஏடிஎம் ஓட்டு ஏன் ஜம்ப் ஆச்சு? 2,96,000 ஓட்டு ஏடிஎம்க்கு மூணாவது கட்டம். வேலுமணி கூட என்ன விமர்சனம் பண்ணாரு, வேலுமணி கூட விமர்சனம் பண்ணாரு, எடுத்து போட்டுங்க. இது இந்த இடத்துல 50,000 ஓட்டு ஏன் ஜம்ப் ஆச்சு? இது எப்படி ஜம்ப் ஆச்சு சொல்றேன். வேலுமணியுடைய ஒய்ஃபுடைய தம்பி மலையாளி. அந்த மலையாளி சமுதாயத்தில் இருக்கிற கிறிஸ்டின் மலையாளி சமுதாயத்தில் இருக்கிற கூட்டம் இந்த அதிமுக வந்து அங்கீகரிக்கப்பட்டாங்க. கணபதி ஏரியாவில் அந்த கூட்டத்துடைய ஓட்டு அப்படியே திமுக போய்க்குது. அது எப்படி போச்சு சொல்லு? அப்புறம் கூட்டு சதியா இல்லை இல்லையா? ஸோ நாம் தமிழர் ஓட்டு உனக்கு வர வேண்டிய ஓட்டு 86,000 ஓட்டு, இதுல 4,000 ஓட்டு ஏன் போச்சு? எங்க போச்சு? காசு வாங்கிட்டு திமுக ஓட்டு போட்டானா இல்லையா? அப்புறம் இதுல இது வீழ்ந்தது யார்? வீழ்த்தப்பட்டது யார்? கள்ள உறவு வைத்தவர் யார்? தப்பா வந்து இது பண்ணக்கூடாதுல்ல. நீங்க சதி வலையில் ஒருத்தன் தோக்குறத விட்டு என்ன வந்து காரணம் பண்ணக்கூடாதுல்ல. என் கம்பெனி அப்படின்னு விமர்சனம் பண்ணக்கூடாதுல்ல. என் கம்பெனி உண்மையிலேயே சொல்ற பிரசாந்த் கிஷோரை விட அவனை விட 100 மடங்கு அட்வான்டேஜா வச்சிருக்கேன். என்கிட்ட திமுக அதிமுக செலவு பண்ற அளவு கூட என்கிட்ட மெட்டீரியலுக்கு, என்கிட்ட ப்ரொடக்ஷனுக்கு வந்து ஒரு தகுதி கிடையாது. ஸோ அப்படி பார்க்குற போது என்னென்னு விமர்சனம் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆல் தகுதி வேணும். அது இல்லாமல் நான் லயோலா காலேஜ் படிக்கிறேன். 01 HD 44 Rani Mary கல்லூரி மேட்டரை கலைஞர்கிட்ட கொண்டு போய் ஒரு வருஷம் சஸ்பென்ஸ் ஆனவனா அந்த கல்லூரியை காப்பாத்துறதுக்கு.
2/4/2023 நான் தினகரன் பேப்பர் எடுத்து பாருங்க, அதில் இருக்கும். ஆதாரத்தோட பேசுவோம், அதெல்லாம் பேச மாட்டேன். அதில் என்னை வந்து விமர்சனம் பண்ணுறதோ அது பண்ணுறதெல்லாம் சமுதாயத்தில் அந்தளவுக்கு தாக்குறது, காணாமல் போயிட்டாரு, ஓடி போயிட்டாரு, கம்பெனி இழுத்து போடுவார், உங்களுக்கே அவ்வளோ காண்டு.
சரி, ஒரு வியூகரா எப்படி சொல்லுங்க, ஒரு வியூகம் பார்க்க ஒரு அரசியல் வியூகரா annamalai உண்மையிலே எங்க தோத்தாரு அண்ட் அவருக்கு அவருடைய தோல்வியில எதை அவருக்கு கரெக்டா கேபிட்டலைஸ் பண்ணல?
பிரச்சாரம் பண்ணிக்கணும். பிரச்சாரம் பண்ணலை, பிரச்சாரம் பண்ணனா அவரு இறங்கி பண்ணிக்கணும். ஸோ அவர் என்ன பண்ணாருன்னா, டைம் நேரம் கம்மியாக வேறு இடத்துல பிரச்சாரம் பண்ணுறதால நான் கண் கூட களத்தில் பார்த்து சொல்கிறேன். அதுக்கு நான் bjp ஆலயம் செய்யலை. அந்த இடத்துல annamalai கூடுதலாக அவரே இறங்கி களத்தில் போயிருந்தா ஒரு ப்ளஸ். எண்மண் மக்களை வந்து அதிகமாக வந்து அங்கே வந்து இன்னும் கொஞ்சம் டீப்பாக வேலை பார்த்தோன்னா அது ஒரு ப்ளஸ் அமைஞ்சிருக்கும். அதுக்கடுத்து கட்சிக்குள்ளே நிறைய வந்து கருப்பாடுகள் வந்து திமுக பணம் வாங்கிட்டாங்க. நிறைய பேர் லிஸ்ட்டே கொடுப்பேன். அந்த மாதிரி ஆட்களுடைய ஒரு கருப்பாடு மூலியமாக ஏற்பட்டது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான லிஸ்ட் இது முன்னாடியே பிளான் பண்ணி லிஸ்ட்டெல்லாம் எடுத்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் பிளான்டு இதில் பலியிடானது annamalai.
ஓகே, இப்போ அதே மாதிரி நம்ம கணபதி ராஜ்குமார் அவர்கள் ஜெயிச்சிருக்காரு. இப்போ அவருக்கு வந்து ஸ்விங்கில், அதாவது நீங்க சொல்ற கணக்குப்படி அண்ணாமலைக்கு 4,76,000 ஓட்டுகள் வந்திருக்கணும். கணபதி ராமச்சந்திரன் அவர்கள் ராஜ்குமார் அவர்களுக்கு 4,59,000 வாக்கு தான் வந்திருக்கணும்.
ஆமாம்,
இந்த ஸ்விங் எங்க ஆகுது? எந்த கட்சிக்காரன் யாருக்கு மாத்தி ஓட்டு போட்டிருக்கான்? தெளிவா சொல்லுங்க.
ஏடிஎம்கே, நாம் தமிழர், அதர்ஸ் இதுல இருந்து தான் அங்கே போய் தான் இந்த வெற்றி. திமுக வெற்றி கிடையாது. திமுக தமிழக முதலமைச்சர் 3 ஆண்டு ஆட்சிக்கான வெற்றி கிடையாது. இது வந்து இந்த வெற்றி இறுதி வெற்றி. அடுத்து 2000 என்டையர் மாறும். ஸோ இந்த இடத்துல எங்க ஆச்சுன்னா இந்த ஓட்டுகள் வந்து சிங்கை ராமச்சந்திரனுக்கு ஒரு கிட்டத்தட்ட 40,000 ஓட்டு 45,000 ஓட்டு வந்து dmk போயிருக்கு. அதுக்கடுத்து நாம் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6,000 ஓட்டு நாம் தமிழ் ஓட்டு dmk போய்க்குது. அதுக்கடுத்து அந்த அதர்ஸ் நோட்டா போடுறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக போகிறதால தான் அந்த ஓட்டு வந்து ஷேர் ஆகி வந்துக்கிறத ஒழிய மற்றபடி நான் சொன்ன சர்வே will success, தோல்வி கிடையாது.
இதை நீங்க டேட்டாவா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கலாமே, ஏன் நீங்க IPDS கலைச்சிருவேன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க?
தோழ அது என்ன ஆச்சுன்னா, நான் வழக்கறிஞர் பொதுவாக. ஸோ அங்கே வந்து நான் ப்ரெஸ் கிளப்பு நான் சொந்த காசை காட்டுறேன். எவனுக்கு காண்டு இருக்கும், காண்டு இல்லாமல் இருக்கும். நான் போய் பேச உண்மையாக பேசுகிறேங்க, எனக்கு ஒன்றும் இது கிடையாது. காசு கட்டு வந்துட்டு பில்லு கூட நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. அப்புறம் வந்து காலைல போய் பேட்டி கொடுக்க இப்படி உக்காடுறேன், மைக்கு போட்டு உட்கார பேட்டி கொடுக்குறான்னு சொல்கிறான். ஸோ அதோட சொன்ன அப்புறம் வெளியே நின்று கொடுக்கலாம் பார்த்தா அங்கேயும் கொடுக்குறான்றான், ரோட்டுக்கு வந்தாலும் கொடுக்கணுன்றான். காவல்துறை அதிகாரி நான் வழக்கறிஞர் கூட, காவல்துறையில் கண்டா அவங்களுடைய செயல்பட எனக்கு திருப்தி கிடையாது, பிடிக்காது. அப்படின்ற போது அவர்கள் வந்து தொடர்ந்து துன்புறுத்த போதுன்னா எனக்கு கோவம் வருது. பிபி அன்னைக்கு ஃபுல்லாக ஏறி போச்சு. ஏற அடிப்பில் நான் இப்போ பர்சனல் சொல்கிறேன்ல, இப்படி வந்திருப்பேன்ல, ஏற அடிப்பில் அந்த வியூ வந்து வேவ் வந்து நல்லாச்சு. திமுக அன்னைக்கு வந்து பெட்டிஷன் கலெக்டர் ஆஃபீஸ் கொடுத்து நான் பேட்டி கொடுக்கூடாதுன்னு தடுத்துருக்காங்க. ஸோ அந்த காண்டு கோவம் வரப்போது தான் நான் அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நீங்கள் என்ன டார்ச்சர் பண்ணி பண்ணதுக்காக தான் நான் சொன்னேன். இந்த மாதிரி வந்து வேவ் இருக்குது, இப்படி இந்த வேவில் போச்சா நிச்சயமாக 1 லட்சம் ஓட்டு ஜெயிப்பாருன்னு சொன்னேன். இது என்னங்க தப்பு இருக்குது?
ஏங்க ஒரு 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 ஆய்வாளராக, ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டா இப்போ தமிழகத்தில் இதே பிரசங்க சொல்கிறான், தமிழகத்தில் பாஜக வளர்ந்துக்குது அப்படின்னு சொல்கிறான். அந்த வேவை கண்டுபிடிச்சா சொல்கிறான், கண்டுபிடிச்சா சொல்லுவானா? அது மாதிரி ஒரு வேவ் இருக்குது, கண்டுபிடிச்சோன்னே அந்த வேவை பயன்படுத்தி யார் தக்க வச்சுக்கணும்? bjp தக்க வச்சுக்கணும். அந்த bjp தக்க வச்சுன்னா அந்த இடத்துல விட்டது அவங்க தப்பு, அதை பிடிச்சிக்கிட்டது திமுக. ஸோ அதனால தான் வந்து வெற்றி பெற்றார்கள். கணபதி ராஜ்குமார் வந்து 10 மணிக்கு இதுவும் சொல்கிறாள். கட்சி தொண்டர்களுக்குமே ஒழுங்கா இல்லை, அங்கே வந்து கெமிஸ்ட்ரியே ஒழுங்கா இல்லை. அப்புறம் டிஆர்பி ராஜெல்லாம் போய் பெருசெல்லாம் ஒன்றும் சாதிக்கல. கரெக்டாக பணம் 500 1000 ரூபா கரெக்டாக கொடுத்தாங்க. அந்த பணம் ஒர்க் அவுட் ஆகல, பர்சே அதிகமாகல. ஸோ இருக்கிற சுச்சுவேஷன்னா அந்த கரெக்டாக பிளான் பண்ணி திமுக கரெக்டாக வந்து இதை பயன்படுத்திட்டு நன்கு களத்தை பயன்படுத்தினால தான் வெற்றி பெற்ற ஒழிய, மற்றபடி திமுகவுடைய ஆட்சியுடைய சாதனையாலோ இல்லை மூணாண்டுடைய சிறப்பான ஆட்சியிலோ தமிழக அமைச்சருடைய பொக்கள் ஆட்சியாலேயோ இல்லை பெண்கள் உரிமை தொகை ஆட்சியாலேயோ மற்ற ஏனைய இலவச பஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. So that is a fact.
Okay okay. அதே மாதிரி annamalai அவர்களுக்கு நீங்கள் கொடுத்த ப்ரெடிக்ஷன் வந்து 32.79 வந்து போலாயிருக்கு. நீங்கள் கொடுத்த ப்ரெடிக்ஷன் 34.9. அதே மாதிரி என்டையர் திமுக வந்து 43% ஜெயிக்கும் நீங்கள், ஆனால் 49% வந்து ஜெயிச்சிருக்கு. ஸோ இந்த கம்பேர் அண்ட் கான்ட்ராஸ்ட்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ நம்ம ஒரு தொகுதியில் ஒரு ஆள் ஜெயிப்பார்னு சொல்லலாம், இல்லை ஒரு தொகுதியில் ஒரு ஆள் தோப்பார்னு சொல்லலாம். ஆனால் இதை நீங்கள் கரெக்டான சாம்பிளிங் மெத்தட் அப்படின்றத நீங்கள் ஃபாலோ பண்ணல அப்படின்ற மாதிரி எதிர்கட்சியினர் ஒரு விஷயம் வைக்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் எடுத்த அளவுகோல் வந்து ரொம்ப தப்பான அளவுகோல்ன்ற ஒரு விஷயம் வந்து சமூக வலைத்தளங்களில் பேசப்படுது. அதாவது நீங்கள் எடுத்த சாம்பிள் ஆஃப் பீப்புள் அது ரொம்ப கம்மின்னு சொல்ல வராங்க.
இருங்க இருங்க இருங்க. அதாவது இந்த ஃபீல்டை பற்றியோ இந்த விவரங்கள் தெரியாமல் பேசுகிறாங்க. இப்போது ஒரு சமுதாயத்தில் நீங்கள் ஒரு ஆங்கர், நீங்கள் கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு அனுபவம் பெற்றவங்க. நான் ஒரு வழக்கறிஞராகவும் ஒரு ஆய்வாளராகவும் அரசியல்வாதியாகவும் பயணித்தவன். அப்படின்ற போது இந்த கணக்குன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் அப்படி சாம்பிள் சைஸை பற்றி இவங்க பேசக்கூடாது. ஏன்னா இவங்களுக்கு அதை பற்றி தெரியாது, அந்த நுணுக்கங்கள் தெரியாது. என் கல்வி எங்கே, நான் இப்போது நான் கல்லூரியில் படிச்சுட்டு வரேன், பள்ளிக்கூடத்தில் ஆங்கா காணா கற்றுக்குறோம். ஸோ அந்த கற்றுக்கிறது தானே எனக்கு கொடுக்கும். அப்புறம் போது இந்த இடத்துல சாம்பிள் நீங்கள் சொல்கிற மாதிரி 5 கோடி பத்தெல்லாம் கிடைக்காது. அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க பார்வையே தப்பு. இதில் நீங்கள் சாம்பிள் போய் மக்களை பார்த்த மட்டும் கருத்து கணிப்பு நினைக்கிறீங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுவே தப்பு, அதுவே இல்லை. அரசியல், எண்ணியல், பண்பியல், உளவியல் பல கூறுகள் இருக்கிறது. போய் கேள்வி, ஐயா நீங்கள் யாருக்கு ஓட்டு பண்ணணும் சொல்லிட்டா ஓட்டு அது கணக்கு வச்சுக்கிறதா? அந்த பார்வையே தப்பு. இது சென்சஸ் விஷயமே புரிய மாட்டேங்குது. நீங்கள் களத்தில் போய் ராமசாமி குப்புசாமி அவன் சொல்லிட்டான்னு நம்பிடுவீங்களா? அவன் யாருக்கு போனா நம்ம கணிக்க முடியுமா? இதுக்கு சுய அனுபவம் வேணும், சுய பயிற்சி வேணும், சுய சிந்தனை வேணும். தேசிய அரசியலை பற்றியும் மாநில அரசியலை பற்றியும் மக்களை பற்றியும் மக்களுடைய எண்ணங்களை பற்றியும் மக்களுடைய உணர்வுகளை பற்றியும் பண்புகளை பற்றியும் அவன் என்ன தொழில் செய்கிறான் அதை நோக்கத்தை பற்றியும் அவன் எதை நோக்கி இருக்கிறான் பற்றியும் ஜாதியை பற்றியும் ஜாதி உட்பிரிவை பற்றியும் வழிபாடுகளை பற்றியும் இப்படி பல்வேறு விதமான மெத்தடாலஜிகள் இருக்கு. அதெல்லாம் உட்பட்ட சர்வே.
இதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு நீங்க மிச்ச ஸ்டேட்ல கொடுத்த ப்ரெடிக்ஷன் கரெக்டாக வந்திருக்கா?
நீங்களே பார்த்தீங்களா? பார்த்தீங்களா இல்லையா? வந்திருக்கா இல்லையா? எல்லா சர்வே இது பண்ணப்போ நான் 97% இதில் வந்துக்குதா இல்லையா? சொல்லுங்க. ஆமா இல்லைன்னு சொல்லுங்க.
ஆமா.
வந்துக்குதுல்ல. அப்புறம் இதில் எங்க தப்புன்னு சொல்றீங்க? தப்புன்னு சொல்லுங்க, நான் கேட்குறேன். நான் ஆதாரத்தோட உங்களுக்கு தரேன்ல. இதெல்லாம் பார்க்காம நீ பாட்டு சமூகத்தில் எதனாலும் போட்டுருவியா? உன் குப்பையை போடு. என்கிட்ட இருந்தா ஃபோன் பண்ணி என் டைம் வேஸ்ட் பண்றீங்க. என் நேரத்தை நீ ஏன் எடுத்துக்கிற? என்னை போட்டு கலாய்க்கிறதுனால உனக்கு என்ன வந்துட போதா? இதை தூக்கி கொடுத்துற திமுக கொடுத்துற போதா?
திமுக ஐடி இங்க ஏதாவது குத்துற போதா? சூட்கேஸ் குத்துற போறானா? நீ போய் அங்க போய் தளபதி வாழ்க கோஷம் போடு. தளபதி கடைசி வரைக்கும் உன்னை அப்படியே அடிமையா வச்சுட்டு இருப்பாங்க. இது அடிமை கூட்டம், அங்க போயிரு. என்ன ஏன் டார்ச்சர் பண்ற? உன் காந்தாரத்தை அங்க போய் காட்டு. நீ அண்ணாமலைக்கு எனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? annamalai அந்த இடத்துல வெற்றி பெறன்னு சொன்ன, இதே திமுக சொன்னல, இதே சரி 131 தொகுதி திமுக கூட்டணி வெற்றி பெறுன்னு சொன்னல, அப்பெல்லாம் எங்கடா போனீங்க? அப்போ வந்து இந்த பக்கம் வந்து திமுக சொம்முன்னு இவன் போடுவாங்க. எந்த சொம்மும் இல்லை, எந்த சங்கியும் இல்லை, சொங்கியும் இல்லை. உங்க பார்வை தப்பு, மாத்திக்கோ. நான் நிறுவனம், ஒரு கம்பெனிடா, நான் பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. இத்தனை ஸ்டாப், இத்தனை ஆபீஸ் போட்டு இத்தனை ஸ்டாப் இருக்கேன், நான் பிச்சை எடுத்து தான் வளர்த்த முடியுமா? எங்க ஒரு கார்பரேட் கம்பெனினா ஒரு அங்கீகாரம், ஒரு அக்ரிமெண்ட் இப்படிலாம் போட்டதான் நிறுவனம். மறைமுகமாக கைக்கூட்டு போறது அது கிடையாது. அது எவனா செய்வான், நான் செய்ய மாட்டேன். இந்த இடத்துல ஏங்க நான் கேட்குறேன், மற்றவர்களை விட ஆகச்சிறந்த மெட்டல் என்கிட்ட இருக்கு. அப்புறம் போது நான் இதுல வகையில நான் இந்த இடத்துல எந்த வகையில தப்பு சொல்லுங்க? இந்த இடத்துல ஒரு டேலண்ட்டை ப்ரூவ் பண்ண நினைப்பேனா இது பண்ண, சரி ரைட், நான் டேலண்ட் அதை ப்ரூவ் பண்ணா இல்லையா, நான் சொன்னபடி வந்திருக்கா இல்லையா? சரி, இதே கோயம்புத்தூர் நான் என்ன மிஸ்டேக், எவ்வளோ டிஃப்ரெண்ட் வந்துக்குது நீங்களே சொல்லுங்க தோழர். நான் கேள்வி கேட்கறேன், நீங்க கேள்வி கேட்க பதில் சொல்றேன். எத்தனை டிஃப்ரெண்ட் சொல்லுங்க. உங்கள்கிட்ட காமிச்சல கணக்கு போட்டு பார்த்தீங்களா?
நீங்க கொடுத்த டேட்டா படி ஒரு 2-2.5% அண்ணாமலைக்கு மிஸ் ஆயிருக்கு. அண்ட் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு நீங்க கொடுத்த டேட்டா படி 33% ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கீங்க. ஆனால் 41% வந்திருக்கு.
இதுல என்ன வகை தப்பு சொல்லுங்க.
41.4039, 8% ஸ்விங் ஆயிருக்கு.
இதுக்கு மேலே அவங்க கணிக்க முடியும்? அப்படி யாராவது நிறுவனம் இருக்கானா? அனுபவம் வேணுங்க. சும்மா ஒன்றும் இவங்க கேட்குற போயிட்டு ஒன்றும் கிடையாதுங்க.
ஓகே.
இதில் எத்தனையோ இப்போ எடுத்துங்க, ஜேவி ஸ்ரீராம் எடுத்துங்க, அவரும் பாவம் நான் கஷ்டப்பட்ட நண்பர் தான். சங்கராஜ் பாண்டே எடுத்துங்க, அவரும் நண்பர்கள் தான். அப்புறம் மற்ற தந்தி டிவிக்காரன் எப்படி தப்பிக்க மாதிரி போட்டான், இப்படி வரலாம், அப்படி எப்படி தான் தப்பிச்சுக்கிற மாதிரி போட்டான். சரி, அந்த தந்தி டிவி சொன்னதுக்கும் நடந்திருக்கா? அக்யூரன்சி அந்த நம்பரோட கொடுக்க முடியுமா அவனது?
ம்.
சொல்லுங்க தோழர். நான் நீங்கள் சொல்றதை நான் கேட்குறேன். இந்த நம்பரோட கொடுக்க முடியுமா?
கண்டிப்பா இல்லை.
ஃபர்ஸ்டேஜ் சொல்லி தப்பிச்சிக்கலாம், இத்தனை பசங்க வரலாம், மேபி இருக்கலாம், தப்பிச்சிக்கலாம். எண்ணியல் பண்பு என் நம்பர் கொடுக்கணும். இது data science, historical data, current data, நிறைய விஷயம் இருக்கு. நீங்க கருத்து கணிப்புனா இவங்கெல்லாம் பைத்தியக்காரமா இருக்கானுங்க. அது இல்லடா, அந்த பார்வையே தப்பு.
ஓகே.
நீங்க இப்ப 4000 பேர் சாம்பிள், அரசியல்வாதிகளுக்கு அறிவு இல்லை, அதுதான் அப்படி இருக்கான். எப்பொருள் யார் யார் வாய் கேட்டோம் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்ல வள்ளுவர் கூட்டுறதுக்கு எனக்கு அறிவாளியா இருந்தா இப்படி அறிவு அரசியல் இருக்க மாட்டான்.
கண்டிப்பா.
சென்சஸை பத்தி உனக்கு என்ன தெரியும்? கருத்து கணிப்பை பத்தி என்ன தெரியும்? கள ஆய்வுன்னா என்னன்னு தெரியும்? நான் கருத்து கணிப்பு பெரும்பாலும் போடவே மாட்டேன். கள ஆய்வு இது ப்ராஜெக்ட் ஒர்க், தீசஸ்.
ம்.
நான் லயோலா காலேஜில் கற்றுக்கிட்ட பாடம் அதுதான். ஒருத்தன் கேட்கலாம், லயோலா காலேஜில் போய் கேட்டனமா, டேய் நான் 01 XC 44 நான் வராதான் படித்தேன். சர்டிஃபிகேட் ஏன்னா என் ரூம் பீரோலுக்கு தரேன், கந்த காட்டு. தாக்கு என்ன தாக்கு, விமர்சனம் பண்ணு, உன் கண்ணு போட்டு தப்பு இல்லை.
ம்.
அதுக்கு என் படிப்பு என் பர்சனல் வரையும் ஏன் தாக்குறேன்?
ம்.
அதான் உனக்கு என்ன லாபம் வரப்போகுது? ஒரு கண்டென்ட் போட்டால் உனக்கு ஒரு 500,000 கிடைக்குமா? அதுக்காக நான் கிடைச்சேன் உனக்கு.
ஒரு தாக்கு தனிநபர்களை தாக்குங்க, ஒரு படிப்பு வரையும் தாக்குறேன்னா படிப்பு சர்டிஃபிகேட் காட்டுறோம், தேடி பார்த்தா படிக்கலையா. அப்புறம் நான் வந்து டேட்டாஸ் ஒவ்வொருத்தருடைய டேட்டாஸ் எடுத்தேன்னா நான் என்னுடைய அவங்களுடைய அந்தரங்க வாழ்க்கை எடுத்து போட்டு கிழிச்சு விட்ருவேன்.
ம்.
ஸோ அதனால் எங்கிட்ட வந்து டேட்டாஸை வந்து விட்டுரு. நான் டேட்டா கம்பெனி வச்சுருக்கேன்.
ம்.
ஒருத்தனுடைய அக்யூரன்ஸி எடுத்துருவேன் நான். உனக்கு நீ யார், எங்கே இருக்க, என்ன பண்ணுற, ஏது பண்ணுற, உனக்கு பணம் எங்கேருந்து வருது, என்ன செய்கிற அப்படி என்னை தாக்கக்கூடிய நபரை எடுத்தனா அடுத்த நாள் எனக்கு ஃபீல்டு இருக்க முடியாது.
ம்.
நீ திருடனா நான் டேட்டா சயின்ஸ் திருடன். நீ அறிவாளி நினச்சா உன்னை விட மகா அறிவாளி நான். எங்கிட்ட வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து குழந்தைங்க, இந்த குழந்தைங்களாம் எங்கிட்ட பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கண்டென்ட் போடுறான், காணவழின்னு போடுறான். நான் இப்போ ஆஃபீஸ் இருக்கிறேன், வருத்தமாக இருக்குது. ஏன்டா போகிறதுக்கும் ஒரு அருகதில் தலைப்பு நல்லா போடுவானா, டெக்ஸ்ட் நல்லா போடுவானா, ஏமாற்றி விட்டார், இல்லை பாஜக கூட உறவாடி விட்டார், இல்லை பாஜக கூட இது பண்ணிட்டு ஏதோ நல்லதாக போனேன், திட்டுறது கூட நல்லதாக போனேன், ஓடி விட்டார் காண விட்டார்னு சொல்றது என்ன அர்த்தம்? இப்போ ஆஃபீஸ் நான் கூப்பிட்டு வந்திருக்கனா இல்லையா?
கண்டிப்பா.
என் மடியில கனமோ திருட்டுத்தனம் தான் ஏங்க இவ்வளோ விளக்குறேன்? டேய் பைத்தியக்காரா, இதை வந்து பாரு.
ம்.
இந்த பைத்தியக்காரா நீ உன் கண்டென்ட்டுக்கு நீ அறிவாளின்னு புடுங்க இங்க பேசக்கூடாது.
கடைசியா ஒரு கேள்வி. இதை வந்து பொது வெளியில கூப்பிட்டா உங்களால இதை ப்ரூவ் பண்ண முடியுமா?
நான் காமிச்சிட்டேன் சோதரர்,
இல்ல நேரடியா ஒரு பிரஸ் மீட் மாதிரியோ இல்ல ஒன் ஆன் ஒன் கூப்பிட்டா?
தாராளமா இதை பாருங்க.
ஓகே.
இதுல ஏதாவது மாறுபடுதா நீங்க சொல்ல, நான் கேட்கிறேன்.
ரைட்.
இதை நீங்க படிச்சீங்களா இல்லையா?
ம், படிச்சேன்.
இதுல ஏதாவது தப்பா நான் சொல்லியிருக்கேனா?
ஓகே.
என் சர்வே ஏதாவது தோத்துருக்கா? நீங்க சொல்லுங்க, நான் கேட்கிறேன். என் கம்பெனி தப்பா நடந்துச்சு, இந்த சர்வே ஃபேக்கு. ஒரு சர்வே விட்ட நிறுவனத்துல லைவ்ல அழுதார்.
இல்லை, எந்த கட்சிக்காரர்கள் வந்து யார் உங்களை திட்டுறாங்களோ இல்லை யார் வந்து உங்களை வந்து புண்புறுத்துறாங்களோ அவர்கள் வந்து நேரடியாக ஒரு மேடையில் இல்லை ஒரு ஃபோரமில் ஒன் ஆன் ஒன் உங்ககிட்ட கூப்பிட்டா ப்ரூவ் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட டேட்டா இருக்கு.
தயவு செஞ்சு இப்போ பேசுறோம் இல்லையா, அப்படி வர சொல்லுங்க, நான் விளக்கம் தரேன்.
ரைட். ரைட்.
I request humble, அரும்பாக்கத்துல தான் ஆஃபீஸ் இருக்கு, நான் விளக்கம் தரேன். இல்லைன்னா அடுத்து திருமணத்தில் ஆஃபீஸ் போகிறேன், அங்கே கூட விளக்கம் தரேன். நான் நேரடியாக கொடுக்குறேன்.
ரொம்ப நன்றி.
என்னன்னா இந்த மாதிரி ஃபோனில் கூப்பிட்டு என் டைம் எடுத்து பிபி ஏற்றி இது மாதிரி தான் ப்ரெஷர் ஆகுனா. நான் எனக்கும் வயசாச்சு, எனக்கும் ப்ரெஷர் பிபிலாம் இருக்குது, சுகர் இருக்குது, பிபி ப்ரெஷர் எல்லாம் இருக்குது. அப்புறம் மாத்திரை போடலாம் ஏறதான் செய்யும். ஹியூமனாக உடம்புக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் சரியா.
ரைட்.
அப்புறம் போய் என்ன கோவம் 10 பேர் கோவப்படுத்தா என்ன ஆகும்?
ம்.
ஒரு உணர்ச்சியை தோணா என்ன ஆகும்? அன்னைக்கு அதாங்க நடந்துச்சு கோயம்புத்தூர்ல. இதுல என்னங்க தப்பு இருக்கு? இது மனுஷனா இதுல என்ன தப்புன்னு சொல்லுங்க. என்ன வந்து அந்த இடத்துல வந்து நான் வந்து பேசிட்டான்னு சொன்னா ஏன் பேச, எதுக்காக பேசினேன்?
ம்.
அவனை பேச வைக்க தூண்டியது யார்?
ம்.
குற்றம் எடுப்பதும் குற்றத்தின் காரணம் யார்? ஒருத்தன் கத்துறான்னா எது இப்படி கத்துறான்? நீங்க இப்ப நீ கேட்கறீங்க, நான் நம்மள தானே பேசுறேன். கோபமான வார்த்தை வருதுன்னா நீங்க கேட்குற வார்த்தை கொஞ்சம் கோபம் வந்தா கோபம் வருமா வராதா?
கண்டிப்பா.
இதுல என்ன தோற தப்பு இருக்கு? இதுல எந்த வகையான முரண்பாடோ நான் ஏன்னா இன்னொரு விஷயம், யார்கிட்ட கைவிட்டு வாங்கல, வாங்கிட்டா வான்னு சொல்றேன். இது கம்பெனி, ப்ரெஸ் மீட் கொடுத்தே கொடுப்பேன்.
ம்.
இதுவரையும் என் சொந்த காசு, என் காசு தான் அழியுது.
ஓகே.
அப்புறம் போய் இவங்களா எழுதிக்கிறாங்க, அங்க வாங்கிட்டா அங்க வாங்கிட்டு தான் பண்றாங்க அப்படின்னு தான் ஆதாரத்தோட என் ஆஃபீஸ்க்கு வாங்க.
ஓகே. ஓகே. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி தோழர்.